உறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு அதுல வந்து அந்த கருத்து சொல்ற அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து உடனே விழி தமிழா அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு, அதை வந்து பார்த்துட்டு நீங்க பதில் பேசுங்க அப்படின்னு நிறைய உறவுகள் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளே போடணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தோம், கொஞ்சம் மற்ற மற்ற வேலைகள்னால போட முடியல. இப்ப கடைசியா ஒரு மணி நேரத்துக்கு முன்பு அவர் வெளியிட்ட ஒரு காணொலியில பார்த்தோம். அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது ஏற்கனவே தம்பி அவர் தம்பியோ அண்ணனோ அவர் பேசுறத நிறைய பார்த்திருக்கேன். அப்படி பார்க்கும்பொழுது சில நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு இருக்கும், அப்புறம் சில ஆதரவற்ற முரண்பாடு கேட்டா என்னுடைய தனியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாப்புல. இப்ப நேரடியா அவர் விடயத்துக்கு வருவோம். அவர் கடைசியா போட்டிருந்த காணொலியில என்ன பேசினாரு அப்படின்னா, நான் ஐயா ஏகலைவனை போய் பார்க்கல போல வரல, அவரோட நான் சேர்ந்து ஏன் போடலைன்னா அவரை பாதிக்கும் அப்படின்னு, பாரிசாலனோட சேர்ந்து போடல பேசல, ஏன்னா பாரிசாலனை பாதிக்கும், நான் என்னுடைய கருத்து என்னுடைய ஆட்சி மாற்றம் வேணும் நான் விரும்புறேன் அப்படின்னு நிறைய சொன்னாரு. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இறுதியா என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் வந்து நீங்க யார்கிட்ட போய் நின்று ஒரு வீடியோ போட்டிருக்காரு, கரூர்ல ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குன்னு அண்ணனே சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல யார்கிட்ட போய் நின்றுருக்காரு அப்படின்னா, அதாவது இந்த டான் பிக்சர்ஸ் யாரோடது, அது வந்து பாத்தீங்கன்னா திமுகவோடது அப்படி இப்படின்னு நிறைய கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது அந்த தம்பிக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து எப்படி பேசுங்கிறது தெரியும். முதல்ல அவரை நம்ம விமர்சிக்கிறனால நல்லா தெரிஞ்சுக்கங்க, அதனால கொஞ்சம் ஒரு காமாவே போயிருவோம். என்ன அப்படின்னா, நல்லா தெளிவா ஒரு அறிவார்ந்த சிந்தனையா இருக்கக்கூடிய தம்பிக்கு புரியுமாங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னா, இப்ப நான் விலை போயிட்டேன் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு. நீங்க சுத்தமாக தூய்மையாக கறந்த பால் அது இது அப்படின்னாட்டு, நான் வந்து வேஷ்டி தொழில் பாக்குறேன் அப்படின்ட்டு, நீ தே அப்படின்னு சொல்லிட்டேன். நான் ஒரு தே, நீ தேவா, நீ போனியா இல்லையான்னு நீ கேட்கவே கூடாது. நீ தேன்னு ஒப்புக்கொண்ட பிறகு நீ தேவா இருந்தா என்ன, தேவை இல்லாம இருந்தா என்ன? அதானே. இப்ப நான் ஒரு தொழில் பண்றேன், நான் வந்து தேவர்கள் கடையில நான் தொழிலை பண்றேன், போறேன் வரேன் அப்படின்னு சொன்ன பிறகு நீங்க எல்லாம் பண்ணாம இருந்தீங்களா உத்தமர்களா? நீங்க கேட்கக்கூடாது, நீங்க நிரூபிக்கணும். அதாவது அண்ணன் சீமான் இப்படி பேசிட்டாருங்கிறீங்க, கரூர்ல சம்பவம் நடக்குது, அதை பத்தி அண்ணன் விஜய் காணொலியில வெளியிட போகும்போது சொல்றாரு, ஒரு உண்மை இல்லை, ஒரு வழி இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா, இவருக்கு வழி இல்லைன்னு என்ன காரணத்தை சொல்றாருன்னா, அந்த சம்பவம் யாரால் நடக்கப்பட்டது, யாரு பொறுப்பேற்க வேண்டுங்கிறத அண்ணன் சொல்லிட்டாரு. அது விஜய் வந்தனாலதான் நடக்குது, வழி நடக்காதுல அப்படின்னு எளிமையா தெளிவுபடுத்திட்டாரு. இது ஒரு புறம். அதே போல அந்த நேரத்துல குஷி படத்தை பார்க்க போனவங்க பாத்தீங்க அப்படின்னா, இன்னும் ஒரு கூட்டம் நின்றுட்டு இருக்கு அப்படின்னா, விஜயோட படம் தான் அது. அது வந்து தனுஷோட படமோ சூர்யாவோட படமோ கிடையாது. அப்படியா இருந்தாலும் அண்ணன் பேசியிருப்பாரு. ஒரு கூட்டம், அது நல்லா தெரிஞ்சுக்க, விஜயோட படம் அந்த இடத்துல நடக்குது அப்படிங்கறனால போய் பேசுறாரு. இது மாதிரி இன்னும் தெரிஞ்சு தெரியுறாங்க. ஏன்னா ஏன் விஜயை மட்டும் பேசுறாங்க, இப்ப சூர்யா அஜித் இவங்க எல்லாம் பத்தி பேசல அப்படின்னா, இப்போ வந்து விஜயோட ரசிகர்கள் எப்படி தற்கொலைத்தனமா இருக்காங்கிறது உங்க எல்லோருக்குமே தெரியும். அதாவது எல்லோரையும் சொல்லல, முக்கால்வாசி பேரு தற்குறித்தனமாக இருக்காங்க. அது அந்த தம்பிக்கும் தெரியும். இந்த தம்பியே ஒரு தற்குறி தம்பி தான். யாரு அப்படின்னா, உடனே விழு திராவிடான் இருக்கார்ல, மன்னிக்கணும், உடனே விழு தமிழான் இருக்கார்ல, அவரே வந்து பேசும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த விஜயோட சாயல் தெரியும்.
ஒரு மாதிரி பண்ணுவோம். நான் நிறைய முறை பார்த்திருக்கேன். சரி, இவரும் ஒரு ரசிக குஞ்சாக இருப்பாரு அப்படின்னு இருக்கட்டும். இப்ப விஜய் பிடிச்சனாலதான் நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசாம இருக்கக்கூடாது, நாம் தமிழர் கட்சி ஆதரவா பேசாம இருக்கக்கூடாதுலாம் கிடையாது அப்படின்னு நம்ம விட்டுட்டோம். ஆனா அவர் விஜயோட ஸ்லாங் எடுப்பாரு, விஜயோட பாடி லாங்குவேஜ் எடுப்பாரு, எல்லாமே தெரியும். அவரோட உளவு மனதுபூர்வமா வச்சு உளமாற சொல்லி அவர் வந்து விஜய் ரசிகரா இல்லையான்னு கேளுங்க, சொல்லுவார், ஆமா நான் விஜய் ரசிகர் தான் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஏன்னா அவரோட பாடி லாங்குவேஜ், அவரோட அந்த பேச்சு வழக்கு, அந்த இந்த படம் வசீகராவா அந்த படம் இல்ல, இந்த சச்சின் படத்துல விஜய் எப்படி எல்லாம் ஆக்டிவிட்டி பண்ணுவாரோ அதை அப்படியே பண்ணி காட்டுவார். அவரோட காணொலியில நீங்க ஒவ்வொரு சச்சின்ல இருக்க ஒவ்வொரு கேரக்டரை பார்க்கலாம், அது மாதிரி செய்வாப்ல. சரி, அதை விடுங்க, நமக்கு தேவையில்லை. அதனால அண்ணன் எதுக்கு விமர்சனம் பண்ணாருன்னா, இவராலதான் இது நடந்தது, இன்னமும் தெரியாம ஒரு பேர் கூட்டமா நின்றுட்டு இருக்கான், போறான் வரான்னு சொல்லி சொன்னாரு. இது ஒரு புறம். இப்ப அன்னைக்கு பேசினான்னு எப்படி இட்லி கடைக்கு ப்ரொமோஷன் பண்ணாரே அப்படின்னு நல்லா வந்து தெளிவா அறிவார்ந்ததா இருக்கக்கூடிய நீங்க தெளிவுல கொண்டு வரணும். நம்ம முட்டு கொடுக்குறோம், மூடாம கொடுக்குறோம் அப்படிலாம் கிடையாது. இந்த தமிழ் மண்ணுல ஒரு படம் ஓடணும் அப்படின்னாலும் சீமான் தேவை, சீமான் தேவை. அப்ப திராவிடத்தான் வீழ்ந்தான், வீழ்ந்து கொண்டிருக்கிறான். நீங்க சொன்ன அதே திராவிடத்தான் அந்த டான் பிக்சர்ஸ் யாரு, இன்பநிதி என்னவா இருக்காரு, உதயநிதி என்னவா இருக்காரு, எப்படி இருந்தாங்க, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் யாரு, என்ன எல்லா வழக்கத்தையும் உங்க காணொலியில கொடுத்துட்டீங்க. அப்படிப்பட்டவர்களால் அப்படி பல கோடி போட்டு நான் தான் பெரிய கொட்டை கோட்டை அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு ஒரு படத்தை ஓட்ட முடியலன்னா காரணம் என்ன? சீமான் செய்த புரட்சி. அப்ப சீமான் பேசினா இது ஓடும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு இருக்கு? திராவிடத்தானுக்கு இருக்கு. அது தெரியாத தற்குறித்தனமா நம்ம பேசிடக்கூடாது. சீமான் போய் எப்படி பேசலாம், அது மட்டும் துக்கம் இல்லையா அப்படின்னு தம்பி தெளிவா உணர்ந்துக்கணும். 41 பேர் இறந்ததுக்கு காரணம், முதல் காரணம் விஜய், அது நம்ம இல்லைன்னு சொல்லவே இல்லை. திமுக அரசியல் செய்தா செய்து, அது வேற, நம்ம அதுக்குள்ளே வரல. இப்படி 41 பேர் இறந்ததுக்கு நான் வந்து காரணம் அப்படின்னு சொல்ல முடியாத விஜய், சிஎம் சார் பழி வாங்கினா என்ன பழி வாங்க சார்னு ஒரு தற்குறித்தனமா பேசக்கூடிய விஜய், இவர்களை விமர்சனம் பண்றோம். இப்ப இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இவர் பண்ணலாமா அப்படின்னா வருத்தம் தெரிவிச்சாரு, போனாரு, வந்தாரு, முடிந்தது. அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம போறோம். ஒரு சாவு வீட்டிலேயே செத்த பிறகு அதை வைத்துக் கொண்டு அழுது இருக்காங்க. ஒரு 16 நாள் கழிச்சு 30 நாள் கழிச்சு மனநிலைமை மாறும், போவாங்க வேற. அதே போல இப்ப தமிழ் சமூகம் நாங்க தான் வரோம் அப்படின்னா நீ பேசுற, பேசும்பொழுது சரி இவருக்கு இவ்வளவுதான் அறிவு, நம்ம என்ன பேச முடியும் அப்படிங்கிறது போலதான் இருக்கு. இந்த தமிழ்நாட்டுல தமிழ்லாம் சொந்தம், தமிழர்கள்லாம் சொந்தம் சொல்லும் பொழுது இப்ப நீ பேசக்கூடிய நேரத்துல எவனோ ஒருவன் செத்திருப்பான், அவன் செத்திருப்பான், உனக்கு என்ன காணொலி அப்படின்னு கேட்டா அவனுக்கு எப்படி தற்கொலைத்தனமா இருக்கும்? பதில் சொல்லு. நீ பேசிட்டு இருக்கக்கூடிய வேலையில தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மருத்துவமனையில ஆக்சிடென்ட் எல்லா கணக்கு எடுத்துக்க, கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, ஒவ்வொரு சம்பவம் இப்ப நான் பேசிட்டு இருக்க நேரத்துல நீ பேசிட்டு இருக்க நேரத்துல நடந்திருக்குமா நடந்திருக்காதா? அப்ப இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கே நீ என்ன அப்படின்னு நம்ம கேட்ட முடியுமா? இல்ல நடந்து முடிஞ்சிருச்சு, இப்ப நடந்து முடிஞ்சிருச்சு நம்ம பேசுறோம், நீ எப்படி இப்படி பேசலாம்னு கேட்ட முடியுமா? அது வேற. அவர் வந்து நீ வந்து இதை வளர்ச்சியா தான் நம்ம பார்க்கணும், இதை வளர்ச்சியா தான் பார்க்கணும். அண்ணன் சீமான் 2 தினங்களுக்கு முன்பு பார்த்தாரா இல்ல ஒரு வாரம் ஒரு மாதத்திற்கு முன்பு பார்த்தாரா குடும்பத்தோட, அதெல்லாம் வேற. அவன் வெளியிட்ட நேரம் இந்த நேரம், அது அண்ணன் தெளிவுபடுத்துவார், அதை நம்ம தெளிவுபடுத்தணும் அவசியம் இல்லை. அண்ணனுக்கு பேச தெரியும், அண்ணன் பேசுவார், அது வேற. அண்ணன் பேசுனதுல என்ன தவறு?
அது திமுக காரன் இதுல போய் பேசிட்டாரு அப்படின்னா எனக்கு புரியல. படம் எடுத்திருக்காங்க, அந்த திமுக காரன் சீமான் காலை நக்குறான்டா, அது ஏன் தெரியல? ஐயா சீமானை கூப்பிட்டு பேச வைக்கணும். இன்பநிதியோ மறுபடியும் உள்ள உதயநிதியவோ இல்ல அவங்க அப்பா ஊருக்கே அப்பா பெரிய டப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா மு.க. ஸ்டாலின் கூப்பிட்டு ஆக அந்த வகையில இட்லி கடை ஓடல அப்படின்னு பேச வேண்டியதானே? பேச மாட்டாங்க. ஏன்? இங்க ஆகச்சிறந்த ஒரு சக்தியாக மிகப்பெரிய ஒரு அரசியல் புரட்சிவாதியாக ஒருத்தன் இருக்கான். அது யாருன்னா அண்ணன் சீமான். அண்ணன் வெறும் இட்லி கடையை பண்ணிட்டு தான் ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்காரா? அவர் வேலையை அவர் செய்யறாரா இல்லையா? வந்து நிக்குது, ஒரு படக்குழு நிக்குது, கேட்கறாங்க பொழுது செய்யறாரு. அது தமிழர். உடனே மாண்பு வந்துருவாங்க, தூக்கிட்டு மாண்புன்னு வந்துருவாங்க. அது செத்தவங்களை பார்க்க போனா எப்படி மாண்போ அது போல இது ஒரு மாண்புன்னு என் வாயில நல்லா அப்புறம் நான் ஏதாவது நோம்புன்னு சொல்லிட்டு போயிடுவேன். நல்லா தெளிவா இருக்கணும். நிறைய அதாவது அறிவார்ந்த கருத்தை பேசணும். நான் உங்களுக்கு கடைசியா போடக்கூடாதுங்கிற எண்ணமும் எனக்கு இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு 3 காணொலிகள் விட்டுருக்கீங்க, அதை நான் என்ன பார்க்கல. பார்க்கும்பொழுது மண்டைக்கிற மாதிரி இருந்தா நம்ம வாய் நிறைய வார்த்தைகள் வரும். அது நாகரிகமா தான் வரும். நாகரிகம் மட்டும் நம்ம பேச போறது இல்ல. அது வந்து இரண்டு அர்த்தத்துல நீங்க எடுத்துக்கும் பொழுது அது உங்களுக்கு அநாகரிகமாக இருக்கும். சரி, அதை விடுங்க. இப்படி அந்த இடத்துல தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக சீமான் இருக்காரு. இதுதான், இது வளர்ச்சி. இது வளர்ச்சியா இல்லையா? பதில் சொல்லுங்க. ஏன் இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி சீமானை கூப்பிட்டு நீங்க ப்ரமோஷன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லல? ஏன் சொல்லுங்கன்னு கேட்கலையே. இன்னைக்கு சீமானை தேடி போய் திராவிடத்தான் நிக்கிறானா காரணம் என்ன? ஆகச்சிறந்த தமிழ் தேசியவாதியாக ஒருத்தன் உருவெடுத்துட்டான், தன் தலைமுறைகளை திருத்திட்டான், அவனுடைய வாக்கை அவன் வச்சிருக்கான். நாளைக்கு நம்ம இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கணும், திரைப்பட காலத்துல இருக்கணும்னாலும் இவன் ஆட்சிக்கு வந்துட்டானா இவனை நக்கி தான் பொழிக்கணும். அந்த ஒரு காரணம் தான். நல்லா தெரிஞ்சுக்க, சிவன் இல்லாம அசையாதுங்க போல இங்க சீமான் இல்லாம அசையல. அதுதான் சொன்னாரு. நான் உடனே சீமானுக்கு முட்டு கொடுக்குறேன் அப்படின்லாம் கிடையாது. அண்ணன் மேல பாச அன்பு வேற, அது வேற. நான் அதுல உள்ள வரவே இல்லை, அது எங்களுக்கு இருக்கு. நாம் தமிழர் கட்சியை எந்த இடத்துல எந்த ஒரு அயோக்கியனாலும் ஒரு கல்லை எழுதிஞ்சானா அவனுக்கு பதில் சொல்லக்கூடிய கடமைப்பட்டிருக்கும். இருந்தாலும் அண்ணன் செஞ்ச தவறு, அண்ணன் செஞ்சது தவறு சரிங்கிறது அண்ணன் தெளிவுபடுத்துவார், விளக்கம் கொடுப்பாரு, அது வேற. எங்களுடைய மனநிலை சரியா இருக்கு. இவ்வளவு காலகட்டமாக திராவிடத்தால ஒரு வேலையை செய்ய முடியல. என்ன வேலையை? ஒரு தமிழனை கூப்பிட்டு நீங்க ப்ரமோஷன் பண்ண சொல்லிருவீங்களா? என்னை கூப்பிட்டு சொல்ற, நீ கேட்கிற இந்த நேரத்துல ஏய் விஜய் தாண்டா அழுகணும், அவன் வீட்டு ஏறக்கூடாது, அவனாலதான்டா அந்த நிகழ்வு ஏற்பட்டது, வருத்தம் இல்ல வழி இல்லைன்னு காணொலியை பார்த்துட்டு பேசுறாரு. சீமான் போய் அழுது, நான் ஒரு சாவு வீட்டுக்கு போறேன், பக்கத்து வீட்டு சாவோ இல்ல பக்கத்து ஊர் சாவோ போறேன், மாலையை போறேன், இது பண்ணிட்டு நான் வந்துருவேன். அடுத்த வேலைகளை தொடருவானா தொடர மாட்டேனா? ஆனா அந்த சாவு வீட்டுல இருக்கவன் உடனே திறந்துருவானா? இதுதான் கேள்வி. அந்த சாவு வீட்டுல இருக்கவன் வழி இல்லாம பேசுவானா? இதுதான் கேள்வி. அந்த வழி இல்லாம பேசுனதுதான் யார் பேசினா? விஜய் பேசினாரு. எல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க, கதறாங்க, மாவட்ட செயலர் கைது பண்ணிட்டாங்கன்னு புருஷனை காணாம நம்ம அழுவுது. அப்ப இதெல்லாம் என்ன நோக்கம்? ஏய், தற்கூரித்தனமா ஒருத்தன் ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு வால் போஸ்ட் அடிச்சு விட்டுவானா, ஒரு சூரோட்டி அடிச்சு விட்டுவானா என்னன்னு? தளபதியை மீட்போம், தமிழகத்தை காப்போம், சிறுப்ப கழட்டி அடிப்போம். கட்சி தலைவனான இருக்கக்கூடிய தொண்டனே காப்பாற்ற முடியல, நீங்க தொண்டெல்லாம் சேர்ந்து தலைவனை காப்பாத்தி நீங்க தமிழ்நாட்டை நொட்ட போறீங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல. நான் திரும்ப சொல்றேன், நீ விளைவையிட்ட நான் ஒரு வேஷ்டி தொழில் பார்க்கக்கூடிய ஆள் அப்படின்னா நீ திரும்ப திரும்ப வந்து நான் என்னங்க, ஆனா நீங்க உத்தமியா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டக்கூடாது. நாங்க உத்தமியா இருக்கிறனாலதான் அந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட எழுப்பிட்டு இருக்காங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சீமானே வந்து இட்லி கடையை பத்தி பேசிட்டாரு அப்படின்னா அவர் எதனால பேசினாரு நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். அது எப்ப பார்க்கப்பட்ட படம், அது சாவு முடிஞ்சு அன்னைக்கு இரவே அந்த கரூர் போயிட்டு வந்து அன்னைக்கு இரவே பார்த்ததா கூட நீ வச்சுக்கவே. நான் திரும்ப சொல்றேன், 41 பேருக்கு மன வலி இருக்கு, இல்லைன்னு சொல்லல. பக்கத்து வீட்டுல உள்ள சாவுக்கும் உன் வீட்டுல உள்ள சாவுக்கும் வித்தியாசம் இருக்குமா இருக்காதா? இதுக்கு தான் நான் கேட்கிறேன் பதில். அப்புறம் எதுக்கு நீங்க வலி உணரல? வலி உணராம நாய் அடுத்த வேலையை செஞ்சுக்கிட்டு அவனோட படத்தை பார்க்க பல பேர் குமிஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னா அப்ப எப்படி இருக்கும்? அதை பத்தி விமர்சனத்துக்கு உள்ள ஆகப்படுமா படாதா? இதுதானே கேள்வி கேட்டாரு. அதே மாதிரி சீமான்டா எல்லாத்தையும் இது பண்ணணும் அப்படின்னா என்ன மயிருக்குங்க மத்தவங்களாம்? இந்த கேள்வி இருக்குல்ல. கடலுக்கு மீன் பிடிக்க போனாரு, கடல்ல மாநாடு போட்டாரு, அவரே பண்ணாரு, அப்படியே ஒரு நக்கல் நையாண்டி. இங்க சீமா எது செஞ்சாலும் நக்கல் நையாண்டி. நீங்க ஆட்சி மாற்றத்தை விரும்புறீங்க, நீங்க வேற ஆளை நோக்கி போறீங்க. நான் சீமானை எதிர்த்து பேச போறேன்னு சொல்லிட்டு பேசலாம். அதனால வந்து நீங்க சீமானா வந்து இதனாலதான் சீமான் இருந்து போனேங்கிற மாதிரி பேசிடக்கூடாது. உண்மையாக ஆகச்சிறந்த தமிழ் தேசியவாதிகள் இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியோட கொள்கையும் கோட்பாடையும் தலைவரை நெஞ்சில் நிறுத்தி சீமான முன்னிறுத்தி கையை பிடித்து பயணிக்க தயாரா இருக்கும், தயாரா போய் கொண்டிருக்கும். இல்ல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில தற்கொலைகளுக்கு அது புரியல, தற்கொலையே தலைவனா ஏற்றுக்கொண்டவர்களுக்கு புரியல, அதுதான் உண்மை. திரும்ப திரும்ப வந்து இந்த விஜய் பாடி லாங்குவேஜ் பண்ணலாம், நீங்க வேணாங்களே, நீ விஜய்க்கே போலாம். இப்ப ஒரே ஒரு கேள்வி, விகடன் சொல்றான் அமித்ஷாட்ட அரை மணி நேரம் பேச 20 நிமிஷம் பேசுறாரு, மறுக்க முடியுமா தாவைக்கானால? நான் வந்து விஜய் காணொலி வெளியிட்டோடனே நான் சொன்னேன், போட்டிருந்தேன், நம்ம இதுல போட்டிருந்தோம். அதுல வந்து பாஜகவோட கை கோக்குறான்னு போட்டிருந்தோம். நடக்குதா இல்லையா? இதை மாற்று கருத்து பேச முடியுமா? நீ பாசிச பாஜகன்னு சொல்லிட்டு திரும்ப அவங்க கூட போய் சேர்ற, எடப்பாடி விமர்சனம் பண்ணிட்டு இன்னைக்கு திரும்ப அவங்க கூட போய் சேர போற. அப்ப இதெல்லாம் என்ன? இதெல்லாம் நீங்க சரி, அதாவது முடிச்சவைக்கு மொல்ல மாதிரின்னு சொல்லிவிட்டு அந்த முடிச்சவைக்கு மொல்ல மாதிரியே கேப் மாதிரியா நீ இருக்கக்கூடிய நீ போய் கூட்டணி வைக்கிறது தவறு கிடையாது. ஆட்சி மாற்றம். திமுகவை இப்பயும் சொல்ற கடுமையாக விமர்சனம் பண்றோம், திமுகவை எதிர்க்கிறோம், இதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப திமுக பத்தி பேசவே கிடையாதுன்னா ஏண்டா பேசுற ஒவ்வொரு மேடையிலும் சீமான் பேசுற முழுசா கேட்கிறியா இல்லையா? நீ கேட்டது ஒரு காலம் எப்பனா, இப்ப நான் இந்த இடத்துல இருந்து உட்கார்ந்து பேசாத வரைக்கும் அண்ணன் பேச கேட்பேன், பேசக்கூடிய அறிவு எனக்கு வளர்ந்த பிறகு அண்ணன் பேச கேட்கல அப்படிங்கிறது இது வந்து அயோக்கிய தரம், முட்டாள் தரம், அயோக்கிய தரம், முட்டாள் தரம். நீ அண்ணனோட பேச்சு முழுமையா கேட்கல. ஒவ்வொரு மேடைகளையும் பேசும்பொழுது பாரு, திமுக வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டு தான் இருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியுமா? இருந்தாலும் விஜய் அடிப்பதற்கான காரணம் என்ன? ஒரு தலைமுறையே மாறி போகுது, ஒரு தலைமுறை தவிக்குது. மது மாது போதை எப்படியோ அதே போல விஜய்ங்கிறது போதை.
நான் திரும்ப சொல்றேன், திமுக காரனா இருக்கக்கூடிய என் சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சான் கூட அவன் வந்து வாக்கு செலுத்த மாட்டான். ஆனா அடுத்த தலைமுறை இருக்கு பாரு, அவன் எங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டான். அடுத்த தலைமுறை இருக்கு பாரு, அதை நம்ம திருத்தி கொண்டு வரும் பொழுது அந்த தலைமுறையை தற்குறியா மாத்தி வைக்கிற ஒரு பெரிய போதை வஸ்துவா இருக்கக்கூடிய விஜய எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குதா இல்லையா? இதுதான் கேள்வி. இதை தான் கேட்கிறோம். என்ன தெரியும் விஜய் பேசுனதுல என்ன இருக்கு, என்ன தெரியும் விஜய்க்கு, என்ன தெரியும்? இப்ப நடந்த சம்பவம் 41 பேர் வந்து இருக்காங்க. இதோட விஜயோட நிலைப்பாடு என்ன? என்னால நடந்துச்சுன்னு ஒருத்தர் சொல்ல முடியல, தன் தவற உணர முடியாதவன் எப்படா தருதல தலைவனா இருப்பான் அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? இதெல்லாம் தெரியாம உட்கார்ந்து எதையா இதை பாட்டுக்கு சீமானியா அங்க போனாரு நீங்க சொல்ல முடியுமா? நாங்க கேட்டோம். இப்ப நீ தான் சொன்ன, இதை ஒண்ணு கேட்டா அவர் அப்படி பண்ணலையா, ரஜினி மிஸ்ஸ பத்தி இவர் சீமான் பேசிட்டாருன்னா விஜய் நடிக்கலையா, இப்படி நீங்க இதை கேட்டா அதுக்கு ஒரு கேள்வி கேட்கறாங்க. இல்ல இப்ப நான் கேட்கிறேன், நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம இப்ப நீங்க மட்டும் எப்படி கேட்கறீங்க தம்பி? நீங்க உடனே வெளி தமிழாவா இல்ல உடனே வெளி திராவிடாவா மாறிட்டீங்களான்னு தெரியல. அறிவார்ந்த சமூகமா இருக்க மக்கள் ஆகிறீங்க. இவன் தம்பியை விடுங்க, அது தெரியாம பேசிட்டு இருக்காப்ல. அவருடைய அடுத்த காணொலியை பார்க்கும்பொழுது அவர் என்ன பேசினாரோ அது கண்டிப்பா எதிர்மனை உண்டு. மக்களாகிய நீங்களும் மற்றவர்களும் புரிஞ்சுக்கணும். திமுகவை எதிர்க்கிறோம், அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, திருட்டுத்தனம் என்ன, முள்ளமாரித்தனம் என்ன, முடிச்சவைக்குத்தனம் என்ன எதிர்க்கிறோம். அதனால மற்ற மொழி பேசக்கூடிய, இப்ப நான் தமிழன், தமிழ் மொழி அல்லாது பேசக்கூடிய தெலுங்கை தாய்மொழியா கொண்டவன், கன்னடத்தை தாய்மொழியா கொண்டவன், குஜராத்தை தாய்மொழியா கொண்டவன், மராட்டை தாய்மொழியா கொண்டவன், பஞ்சாப்ல ஹிந்தியை தாய்மொழியா கொண்டவன், இங்க தமிழ்நாட்டுல வாழவே கூடாது அப்படிங்கிறதுல இங்க ஆளுவது நாங்க தான், எங்க கூட சேர்ந்து வாழுங்க. ஆனா எங்களுக்கு முன்னுரிமை, எங்களுக்கு போகதான் எல்லாருக்கும், எல்லாரும் வாழலாம், ஆனா நாங்க தான் ஆளுவோம். இது அடிப்படை தத்துவம். திமுகவை விமர்சனம் பண்ணி திமுக செய்யற எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணணும் அப்படிதான் சீமானுக்கு வந்து டாஸ்க் கொடுத்திருக்காங்க அப்படிலாம் கிடையாது. அவருக்கு அறிவு இருக்கு, அவருடைய கொள்கை இருக்கு, அவருடைய கோட்பாடு இருக்கு, அதை பயணிக்கக்கூடிய தம்பிமார்கள் இருக்கிறோம். திமுகவை என்னைக்காவது ஸ்டாலின் நல்லவரு, அவர் வல்லவரு அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரா? ஏய் நீ நல்லா தெரிஞ்சுக்க, திமுக கிட்ட சீமான் விலை போயிட்டாரா, அப்படி இருக்காரோ இப்படி இருக்காரோ அப்படின்னு கேட்கக்கூடிய நீங்க திமுக வந்தானா வந்தானே எங்க அண்ணன், அது ஏன்டா தற்கொலை தாயலிகளுக்கு புரிய மாட்டுது? அப்ப அவன் அங்கேயே இருந்துகிட்டு பல பேர்த்த சேர்த்து கூட்டு கொண்டு போயிருக்க வேண்டியதானே? ஐயா கமல் மாதிரி வந்து டார்ச் எடுத்து தூக்கி போட்டு தொலைக்காட்சி உடச்சிட்டு திரும்ப கொண்டு போய் அவங்க தான் பெரிய புடிங்கன்னு சொன்னாரா? இல்ல என் உயிர் போக வரைக்கும் நான் நம்ம திமுக கூட்டணியில போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மானங்கட்டு செத்து போன பொணமா போயிருக்காரு எங்க அண்ணன் வைகோ. அவர் மாதிரி போய் நின்னாரா? 30 லட்சம் வாக்க வாங்கினாலும் 8 லட்சம் வாக்க வாங்கி தனியா நின்னு நான் திரும்ப தனியா தான் நிற்பேன், என் நம்பிக்கையோட நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி தன் தலைவன் சொன்னதை நெஞ்சில நிறுத்தி இங்க அவர் முன்னிறுத்தி கொண்டு போயிருக்கிறத நீ திரும்ப திரும்ப நோகடிக்கிறது போல வேலைகளை செஞ்சா கோபம் வருமா வரதா? இதுதான் எங்களுடைய கேள்வி.
அதெல்லாம் இருக்கு. தெளிவா சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக, கோட்பாடு ரீதியாக, ஒரு தமிழனாக, ஒரு தமிழ் தேசியவாதியாக என்ன செய்யணும் அப்படின்னு உண்மையாக நேசிக்கக்கூடிய தம்பிமார்களுக்கும் உறவுகளுக்கும் தெரியும். நீங்க உங்க வேலையை பொத்தி கொண்டு 30,000 பணம் வாங்கினீங்களா, 40,000 பணம் வாங்கினீங்களோ, என்ன உங்க பணத்தை வாங்கி நீங்க எதை வந்து திறக்கணும்னு நினைச்சீங்களோ உங்க வாயை திறந்துட்டு போங்க, அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு உண்மையும் நேர்மையா இருக்க தெரியும். சில தம்பிகளுக்கு பேச தெரியாம திறலாம், ஆனா எங்களுக்கு தெரியும் அண்ணன் பேசினாரா அண்ணனை தேடி வந்து நிக்கிறானா இல்லையா, அதுதான். அது இந்த நேரத்துல வந்து நிக்கிறானா அப்படின்னா என் ஊட்டு அளவு கிடையாது தம்பி, சரியா? என் நாட்டுல உள்ள அளவு அது ஏன் எனக்கு வலி, அந்த வலி என்னையோட உடையானுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோபமும் சோகமும் தவிர வேற ஒரு மயிரும் கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு காணொலி போடுங்க. உங்க காணொலியை பார்த்து இன்னும் அடுத்த பதில் சொல்லிடுவோம். உறவுகள் கேட்டுக்கொண்டனால நம்ம தான் அந்த காணொலியை பார்க்க முடிஞ்சது, உடனே நம்ம பேசியிருக்கோம். அதே போல நம்ம வீடியோட இறுதி அந்த காணொலியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். வருங்கால தலைமுறையோட வாழ்க்கை வேணும் அப்படின்னா நீங்க திரும்ப திரும்ப தான் சொல்றோம், உங்களுடைய வாக்கை கேட்கிறோம். எப்படின்னா வாக்கா கொடுங்க இல்லாம வாழ்க்கையா கொடுங்க, எதிர்கால தலைமுறையுடைய வாழ்க்கையா கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னா சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினீங்க அப்படின்னா எதிர்கால தலைமுறை வாழ முடியும். ஏன்னா எல்லாத்தையும் நேசிக்க, அனைத்து உயிரையும் நேசிக்கக்கூடிய ஒருவனால் மட்டும்தான் ஒரு சமூகத்தை மேல் நோக்கி வைக்க முடியுமே தவிர தனக்கு தனக்கு அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் நடக்காது. அது உங்க எல்லோருக்கும் புரியும் நினைக்கிறேன். பல விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவன் தான் அண்ணன் சீமான் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.